கட்டுவோம் நாம் காப்பு, தூய்மைக்கான ஒரு காப்பு. எண்ணத்திலோர் எளிமை, வாக்கினோர் இனிமை, உறவிலோர் கனிவு, அதுவன்றோ பாதுகாப்பும் நமக்கு. கட்டுவோம் நாம் காப்பு, தூய்மைக்கான ஒரு காப்பு. எண்ணத்திலோர் எளிமை, வாக்கினிலோர் இனிமை, உறவிலே கனிவு, அதுவன்றோ பாதுகாப்பும் நமக்கு. அன்பான பார்வையும் அமைதியான மனோபாவமும் அதுவன்றோ அழகென்போம். அன்பான பார்வையும் அமைதியான மனோபாவமும் அதுவன்றோ அழகென்போம். படித்ததால் பல அறிந்தோம், பார்த்ததால் பல புரிந்தோம், ஆனால் அத்தனையும் கற்றும் கல்லாதது உலகளவுண்டு உணர்ந்தேன் நான், அறிந்தேன் என்னை. படித்ததால் பல அறிந்தோம், பார்த்ததால் பல புரிந்தோம், ஆனால் அத்தனையும் கற்றும் கல்லாதது உலகளவுண்டு உணர்ந்தேன் நான், அறிந்தேன் என்னை. வாருங்கள் கற்போம் நாம், வாருங்கள் உண்மை பாடம் கற்போம். வாருங்கள் கற்போம் நாம், வாருங்கள் உண்மை பாடம் கற்போம். அழிவற்றவன் நான், அழியும் உடல் நானல்ல என்ற உண்மை பாடம் கற்போம். அழிவற்றவன் நான், அழியும் உடல் நானல்ல என்ற உண்மை பாடம் கற்போம். உயர்ந்த கல்வி கற்போம், உன்னதமான இறையிடமிருந்து கற்போம். உயர்ந்த கல்வி கற்போம், உன்னதமான இறையிடமிருந்து கற்போம். படித்தால் பலம் கிடைக்கும், படித்தால் பந்தனமும் போகும். படித்தால் பலம் கிடைக்கும், படித்தால் பந்தனமும் போகும். மனச்சுமையும் அகலும், மனமாற நாம் வாழ்த்தினாலே நம் வாழ்வும் வளமாகும். மனச்சுமையும் அகலும், மனமாற நாம் வாழ்த்தினாலே நம் வாழ்வும் வளமாகும். அறிவோம் இது சத்தியம், உயர்வோம் நம் வாழ்வில். அறிவோம் இது சத்தியம், உயர்வோம் நம் வாழ்வில். இலக்கை வைத்து அம்பெய்தால் குறிதப்பாது. இலகுவான வாழ்க்கை இது வாழ்ந்திடவே இலக்கில் கவனமதை நாமும் வைத்திடலாம். இலக்கை வைத்து அம்பெய்தால் குறி தப்பாது. இலகுவான வாழ்க்கை இது வாழ்ந்திடவே இலக்கில் கவனமதை நாமும் வைத்திடலாம். அச்சாணி இல்லாததேர் முச்சாணும் ஓடாதாம், ஆத்மா இன்றி உடலும் இயங்காதாம். அச்சாணி இல்லாததேர் முச்சாணும் ஓடாதாம், ஆத்மா இன்றி உடலும் இயங்காதாம். அறிவித்தவர் பரமாத்மா, பல ஆத்மாக்களுக்கும் அப்பாவும் அவரே. அறிவித்தவர் பரமாத்மா, பல ஆத்மாக்களுக்கும் அப்பாவும் அவரே. அவரை அருமையான அப்பா என்பதா?
பாசமிகு அம்மா என்பதா, உயிருக்கும் மேலான அன்பன் என்பதா, எதுவென்றாலும் அனைத்தும் உனக்கே சொந்தம் என்பேன். அவரை அருமையான அப்பா என்பதா, பாசமிகு அம்மா என்பதா, உயிருக்கும் மேலான அன்பன் என்பதா, எதுவென்றாலும் அனைத்தும் உனக்கே சொந்தம் என்பேன். உன்னுடனே இருப்பேன், நீ சொல்வதையே கேட்பேன், நீ வந்தால் இறைவா என்றேன். உன்னுடனே இருப்பேன், நீ சொல்வதையே கேட்பேன், நீ வந்தால் இறைவா என்றேன். உன் மடியிலேயே இடம் கொடுத்த உன்னை நான் என்னவென்று அழைப்பது? உன் மடியிலேயே இடம் கொடுத்த உன்னை நான் என்னவென்று அழைப்பது? என்னை விட்டு அகலாதே என்று கட்டினாயா காப்பை, அல்லது யாரும் என்னை பிரிக்க கூடாது என்று கட்டினாயோ அதனை? என்னை விட்டு அகலாதே என்று கட்டினாயா காப்பை, அல்லது யாரும் என்னை பிரிக்க கூடாது என்று கட்டினாயோ அதனை? அது எதுவென்றாலும் உனக்கு நிகர் வேறு யாருமே இல்லை என் பாதுகாப்புக்கு. அது எதுவென்றாலும் உனக்கு நிகர் வேறு யாருமே இல்லை என் பாதுகாப்புக்கு. கையில் கட்டுவது அதன் பெயர் காப்பு, இறை நினைவில் கட்டுவதனால் அது நமக்கும் பாதுகாப்பு. கையில் கட்டுவதனால் அதன் பெயரும் காப்பு, இறை நினைவில் கட்டுவதனால் அதுவும் நமக்கு பாதுகாப்பு. கட்டுவோம் பாதுகாப்பு காப்பு, இருப்போம் அவர் நினைவில், அடைவோம் ஆனந்தம். கட்டுவோம் பாதுகாப்பு காப்பு, இருப்போம் அவர் நினைவில், அடைவோம் ஆனந்தம். அனைவருக்கும் ரக்ஷாபந்தன் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இறை தந்தையின் குடையின் நிழலில் இணைந்து கொள்வோம் நாம். ரக்ஷா பந்தன் ராக்கியை அணிந்து புனிதமாவோம் நாம். இறை தந்தையின் குடையின் நிழலில் இணைந்து கொள்வோம் நாம். ரக்ஷா பந்தன் ராக்கியை அணிந்து புனிதமாவோம் நாம். ரக்ஷா பந்தன் ராக்கியை அணிந்து புனிதமாவோம் நாம். ஆத்ம நினைவின் திலகத்தை இட்டு சுயத்தின் ஜோதியை ஏற்றிடுவோம். ஜோதி ஜோதியின் திருஷ்டியின் ஜொலிப்பில் உயிரை ஜொலிக்க வைத்திடுவோம். தேக உணர்வின் பந்தத்தை எல்லாம் ஆத்ம சொந்தமாய் மாற்றிடுவோம். காக்கும் கங்கணம் கையில் அணிந்திடும் ரகசியம் உணர்ந்திடுவோம். இறை தந்தையின் குடையின் நிழலில் இணைந்து கொள்வோம் நாம். ரக்ஷா பந்தன் ராக்கியை அணிந்து புனிதமாவோம் நாம். ரக்ஷா பந்தன் ராக்கியை அணிந்து புனிதமாவோம் நாம்.
இனிப்பின் சுவையை இதயபூர்வமாய் பரிமாறிடும் பொன்னேரம். வாழ்த்துக்கள் என்னும் வரத்தை தந்து வளர்த்திடும் பரிவாரம். பவித்திரமாக்கும் ராக்கியை அணிந்தால் சொர்க்கம் புகுவோம் நாம். பரம்பொருள் வந்து சங்கமயுகத்தில் அளிக்கும் பரிசு இதுதான். இறை தந்தையின் குடையின் நிழலில் இணைந்து கொள்வோம் நாம். ரக்‌ஷா பந்தன் ராக்கியை அணிந்து புனிதமாவோம் நாம். ரக்‌ஷா பந்தன் ராக்கியை அணிந்து புனிதமாவோம் நாம். ரக்‌ஷா பந்தன் ராக்கியை அணிந்து புனிதமாவோம் நாம்.